ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தோட அனுபவங்களை தான் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையில் சாயால் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் சாயோட அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களோட அனுபவத்தை மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, இது கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோட சாயோட கதைகளை கேட்போம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் இது எல்லாமே, ஏன்னா இதெல்லாம் கேட்பதற்கு நம்ம வந்து புண்ணியம் செய்திருக்கணும். அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அற்புதமான ஒரு குடும்பத்தை நம்ம சாய் அப்பா வந்து கொடுத்துருக்காரு. அற்புதமான குடும்பம், வெறும் வாய் வார்த்தையால் வந்து சொல்லலை. முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறவங்க உங்களோட அனுபவங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள், சாய் நிகழ்த்தின அதிசயங்களை சொல்லும்போது சாய்க்கு நன்றி சொல்லுங்கள், நம்ம சாய் குடும்பத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக இணைந்த நல்ல உள்ளங்கள் அவங்க எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து தனிப்பட்ட என்னோட பெயரை வந்து குறிப்பிட்டு எனக்கு வந்து நன்றி வந்து சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம சாய் குடும்பம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன், ஒரு கருவியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே நடக்கிறது அங்கேயும், அங்கே நடக்கிறது இங்கேயும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்மளோட சேனலில் போஸ்ட் தான் பண்ணுறேன். ஒரு போஸ்ட்மேன் வேலை தான், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மற்றபடி நான் ஒன்றும் பெருசாலாம் வந்து எதுவுமே செய்ய கிடையாது. இல்லை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு முறையில் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுக்கு தெரியாமல் நிறைய உதவிகள். ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒருத்தங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தீபாவளி அப்போ அந்த சாய் அக்ஷய்ங்கிற பையன் ஒன்பதா ஒன்பது வயது அந்த பையனுக்கு வந்து கண்ணில் வந்து பட்டாசு வெடிக்கும்போது அடிபட்டுருச்சு. ரொம்ப ஆபத்தான ஒரு ஒரு விஷயம். ஏன்னா கண்ணில் அடிபடுறதுன்னா சாதாரணமானது கிடையாது. அதுவும் வெடி மருந்து பட்டு அது வெடிக்காயம். நல்ல வேளையா அந்த பையனுக்கு வந்து ஒன்றும் ஆகலை. நம்மளோட கூட்டு பிரார்த்தனை. இப்போ நான் வந்து அதை சொன்னேன் நம்மளோட வீடியோவில், எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு. அவ்வளோதான் நான் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாபா கிட்ட ஒன்றேன்னு மட்டும் சொன்னேன், சாயி நான் வந்து ஷீரடிக்கு வரும்போது துணியில் தேங்காய் வாங்கி நான் வந்து செலுத்துகிறேன், அந்த பையனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். துணியில் தேங்காய் வாங்கி சமர்ப்பணம் பண்ணுறேன், காணிக்கையாக கொடுக்குறேன். அந்த பையனுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது, கண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, முக்கியமாக பார்வை குறைபாடு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வந்து வச்சேன். ஏன்னா கண் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லாத்தையும் சின்ன பையன், நைன்த்து ஒன் ஒன்பது வயசு தான் வந்து ஆகுது. இவ்வளோ தான் நான் வந்து பண்ணது.
ஆனால் இதை கேட்ட நம்ம சாய் குடும்பத்தில் நான் அந்த பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொன்ன அடுத்த நாள் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தங்க, ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கோவிலுக்கு போயிட்டு பாலாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. சாய்க்கு வந்து பாலாபிஷேகம், சாய் அக்ஷய்க்காக அந்த பையனுக்கு கண் வந்து சரியாகணும், எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாலாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க நம்மளோட சாய்க்கு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். இப்போ நான் ஒன்றுமே செய்யலை, நான் செய்ய போகிறேன்னு தான் வந்து சொன்னேன். சாய் நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி கொடுங்க, நான் ஷீரடிக்கு வரும்போது துணியில வந்து தேங்காய் வாங்கி போட்டேன்னு தான் வந்து சொன்னது. வேறு எதுவுமே நான் வந்து சொல்லலை. ஆனால் அந்த அம்மா சொன்ன அடுத்த நாளே போயிட்டு பாலாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி தான் எனக்கே வந்து தெரியும். இந்த கோதுமை பிரசாதம்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம்ல, ஒரு ஒரு சில பேருக்குலாம் இன்னும் அனுப்பாமல் இருக்குது. விடுபட்டு போனவங்களாம் தேடி தேடி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வாட்ஸ்அப் மெசேஜில் விட்டு போனவங்களுக்குலாம். அப்படி கொடுக்கும்போது தான் அந்த அம்மா வந்து கேட்டாங்க, அம்மா அந்த பையன் எப்படிப்பா இருக்கான், நல்லா இருக்கானா, நான் கோயிலுக்கு போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணேன் சாய் அக்ஷய்க்காகன்னு சொல்லும்போது நான் வந்து அழுதுட்டேன். ஏன்னா அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, அவங்களோட பையனாக நினச்சி பாலாபிஷேகம் வந்து பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம், ஆனால் அதுக்குன்னு இந்த அளவுக்கா பாருங்க. இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள்லாம் நம்ம குடும்பத்தில் இருந்திருக்காங்க. சும்மா பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறதுங்கிறது வேற, ஒரு பாலாபிஷேகம் பண்ணாங்கன்னா அவங்களோட மனசு எவ்வளவு சுத்தமாக இருக்கும். அந்த பால் போல் இல்லை அந்த அம்மாவோட மனசு. இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் கொண்டவங்க நம்ம சாய் குடும்பத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்க. அதை விட்டுட்டு எனக்கு வந்து நன்றி சொல்லி வந்து தயவு செய்து வீடியோவில் வந்து ஆடியோவில் வந்து மென்ஷன் பண்ணாதீங்க. வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறவங்க சாய்க்கு நன்றி சொல்லுங்கள், சாய் குடும்பத்தில் இருக்கவங்க நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, விபூதி பிரசாதம். நாகராஜ் கிட்ட வந்து விபூதி வந்து கேட்டிருந்தேன். நான் அதை வாங்கி என்னோடய பொண்ணுக்கு வச்சதுக்கப்புறம் டெலிவரி நல்லபடியாக அந்த ஆனது, சுகப்பிரசவமாகி குழந்தை நல்லபடியாக வந்து பிறந்ததுன்னு வந்து சொன்னாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி நான் அனுப்பினேன், அவ்வளோதான். அந்த விபூதி எனக்கு எப்படி கிடைச்சிது? மருந்தீஸ்வரர் விபூதி, திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் விபூதி எனக்கு எப்படி கிடைச்சிது? ஒரு மருத்துவர் கொடுத்தாங்க, ஒரு டாக்டர் அம்மா சிவன் கோவில் அபிஷேகம் பண்ண விபூதியை கொடுத்து சொன்னாங்க. அந்த ஒரு மருத்துவர் வந்து கொடுக்குறாங்க, டாக்டர் அம்மா, இதை நீங்கள் வந்து கொடுங்க, நம்மளோட சாய் குடும்பத்தில் இருக்கவங்க யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுங்க, நீங்கள் சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண விபூதின்னு. சாய் இந்த மாதிரி ஒரு மருத்துவரை அனுப்பி மருந்தீஸ்வரர் விபூதியை வந்து கொடுக்க வச்சார். அதுக்கு பின்னாடி அந்த டாக்டர் அம்மா இருக்காங்க, நம்மளோட சாய் இருக்கார், இதுக்கெல்லாம் மேலே இருக்கிற ஆதியும் அந்தமுமான சிவபெருமான் இருக்கார்.
இப்போ இவங்க எல்லாருக்கும் தான் நீங்கள் வந்து நன்றி சொல்லணும். எனக்கு நான் வந்து ஒரு வேலை தான் செஞ்சுருக்கேன். அதனால் தயவு செய்து இனிமேல் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறவங்க சாய்க்கு நன்றி சொல்லுங்கள். சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். தயவு செய்து எனக்கு வந்து நன்றி சொல்லாதீங்க. நாகராஜுங்கிற என்னோட பெயரை வந்து உச்சரித்து நன்றி சொல்லாதீங்க. நம்ம சாய் குடும்பம்னு மென்ஷன் பண்ணுங்கள். அந்த குடும்பம்னு சொன்னீங்கன்னா அதில் நானும் வந்துடுவேன், நீங்களும் வந்துடுவீங்க. எனக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மனசார. அது மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் வந்து கேட்குறது. எல்லாருமே நல்லாயிருப்போம். நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிங்கனாலே போதும். அதில் என் குடும்பம், நான், என் குழந்தைங்க, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்துடுவோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேங்கிறது. சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அம்மா அப்புறம் ஒரு சகோதரி ரெண்டு பேர் பேசி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நான் சென்னை பெருங்களத்தூர். என்னோ என் மூலியமாக என் பையனுக்கு வந்து பாபா நிறைய மிராக்கள் வந்து நடத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் தேனாம்பேட்டையில் இருந்தோம். அப்போ எங்கள் பையன் வந்து இன்ஜினியரிங் லாஸ்ட் இயர் படிச்சிட்டு இருந்தான். கேம்பஸ் இன்டர்வியூ அன்னைக்கு கேம்பஸ் இன்டர்வியூன்னு அவன் சொல்லவே இல்லை. க காலேஜ் போயிட்டான். காலையில் ஆறு மணிக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டதோட சரி புள்ள. அதோடையே காலையிலேருந்து ஒரு ஒரு இதுவாக இன்டர்வியூ நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. முதல்ல வந்து ரிட்டன் டெஸ்ட்டு, அப்புறம் ஓரல் டெஸ்ட், இப்படி ஒரு ஒரு ஸ்டேஜாக ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்து அவன் ஒரு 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 செலக்ட் ஆகிட்டே வந்திருக்கான். அப்பயும் எங்களுக்கு வந்து அவன் வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ இன்னைக்கு இன்னைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோன் பண்ணவே இல்லை. எப்பயும் பிள்ளை வந்து காலேஜ் பஸ்ஸில் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவான். அன்னைக்கு என்னடான்னா வரவே ஆ மணி ஆறாகுது, ஏழாகுது, எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஃபோன் பண்ணாலும் வந்து ஃபோனே ரீச் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அவங்க காலேஜ் அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க கேம்பஸ்குள்ளே போனாக்கா செல்ஃபோன் டவர் எடுக்காது, செல்ஃபோன் எடுக்காது. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா இந்த மாதிரி இன்னும் வர காணுமே அப்படின்னு கேட்டப்ப, இல்லைங்க ஆண்டி, இந்த மாதிரி இன்னைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது, ஒரு கம்பெனி பெரிய கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஃபோன் பண்ண சொல்லுப்பா அவனை அப்படின்னு சொன்னோன்னே பிள்ளை அப்போ தான் ஃபோன் பண்ணுறான். இந்த மாதிரிம்மா அப்பா, இந்த மாதிரி நான் வந்து எல்லா இதுலேயும் செலக்ட் ஆகிட்டேன், இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு தான் இருக்குது, அது பூனேலேருந்து வந்து கால் பண்ணி பேசுவாங்க, அது அந்த ரவுண்ட் மட்டும் முடிச்சிட்டாக்கா செலக்ட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு அப்போதான் நான் என்ன பண்ணேன்னாக்கா, அப்போதான் எனக்கு தெரிய வருது இன்னைக்கு வந்து இன்டர்வியூ போலன்னு. அம்மா இந்த மாதிரி சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம்மா எடுத்தோனே அப்படின்னு. நான் உடனே பாபா கிட்ட போய் அப்படியே உட்கார்ந்தவதான், பாபா நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, என் புள்ள வீட்டுக்கு வரும்போது அவன் வேலையோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்போ என் பீரோல வந்து பாபா முழு உருவப்படத்தை வந்து ஒட்டி வச்சு நான் அதை வந்து எப்பயுமே அவரை வந்து நான் அவர்கிட்ட எதுனாலும் நான் பேசிகிட்டே இருப்பேன். நான் என்ன பண்ணேன், அப்படியே உட்காந்துட்டேன் அவருக்கு எதிரில் உட்காந்துட்டு, நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, என் புள்ள வீட்டுக்கு வரும்போது அவன் வந்து வேலையோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டேன் நான். அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா சுத்தமாக டவர் கிடையாது. அவன் புள்ள வந்து வெளியில வந்து பேசினவன் உள்ள போனாட்டான். ஆனா நான் பாபா கிட்ட அப்படியே உட்காந்து நான் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சோன்னே உள்ள எடுக்காத டவரு முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் பூனேலேருந்து வந்த இது வந்து கொஞ்சம் கூட கட்டாகாம ஃபுல்லா அவன் ஃபுல்லாக அந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஃபோன் கட்டே ஆகலை. திருப்பி அவன் சரி அம்மா அப்பாவுக்கு நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே வர்றான், சிக்னல் கிடைக்கல. இது எவ்வளோ ஒரு பெரிய மிராக்கிள். அன்னைக்கு மட்டும் அந்த சிக்னல் வந்து கட்டாயிருந்தா அவனுக்கு வந்து அந்த வேலையே கிடைச்சிருக்காது. அது பாபாவோட மிகப்பெரிய மிராக்கிள்னு தான் சொல்லணும். அறநூறு பேருக்கு மேலே வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணதுல ஆறு பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. அதில் எங்கள் பையனும் ஒருத்தன். பாபா வந்து இந்த மாதிரி நிறைய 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 மிராக்கிள் வந்து என் மூலம் என் பையனுக்கு நிகழ்த்தியிருக்காரு. அதில் ஒரு மிராக்கிளை நான் இப்போ சொல்லியிருக்கேன். அப்புறமா ஒரு ஒரு மிராக்கிளாக நான் வந்து சொல்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
நான் சிங்கப்பூரில் இருக்கேன். என் பேர் ராஜலக்ஷ்மி. நான் நான் நாலு வருஷத்துக்கு முன்னால் நான் யூடியூப்பில் வீடியோ ப தம்பியோட வீடியோவை நான் பார்ப்பேன். நான் அவர் போடுற ஒவ்வொரு வீடியோவும் என்னோடய லைஃபுக்கு ஒரு ஆறுதலாக மனசுக்கு இருந்தது. நான் அவர் வீடியோவை அடிக்கடி பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து என்னோட பாபாவை நான் என்னுள்ள ஏற்றுக்கிட்டேன். அதற்கு பிறகு என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் அனுபவித்தேன். இருபத்தஞ்சி வருஷம் என் கணவரை விட்டு நான் பிரிஞ்சு இருந்து இப்போ என் கணவரோட சேர்ந்து இருக்கேன். என் மகனுக்கு திருமணமாச்சு. அந்த பாபாவோட அருளால் பேரன் ஒருத்தன் இருக்கான். என்னோட சின்ன மகன் வெளிநாட்டில் போகிறதுக்கு பாபாட்ட தான் வேண்டினேன். நான் ஒரு வீடு வாங்க, ஹோட்டல் வைக்க ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சி பாபாட்ட வேண்டினேன். என்னோட ஒரு பெண்ணாக இருந்து நான் அந்த இடத்த வாங்கியிருக்கேன். அதுக்கும் அந்த பாபா தான் உதவி பண்ணார். நீங்கள் உங்கள் தகப்பன்கிட்ட கேட்குற மாதிரி கண்ணீர் விட்டு அந்த பாபாட்ட இந்த சாய் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிராப்தம் கண்டிப்பாக நீங்கள் கேட்குறது கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். என் வாழ்க்கையில் அந்த சந்தோஷமான தருணங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். புது கார் வாங்கியிருக்கேன். இப்போ எவ்வளவோ வாழ்க்கையில நான் மனசு வேதனைப்பட்டு முடிஞ்சிடுது என் வாழ்க்கைன்னு நினைச்சப்ப எனக்கு மறுவாழ்வு கொடுத்தவர் அந்த சாயி தான். இன்னமும் என்னோட பேரனுக்கு அந்த சாய் பேரை தான் வச்சிருக்கேன். நான் ஏன் சொல்றேன்னா, நான் நான் அனுபவிக்கிற சந்தோஷங்களை இந்த சாய் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும்னு எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். எஸ்பெஷலி என் தம்பி நாகராஜுக்காகவும் வேண்டிக்கிறேன். ஏன்னா அவரு வீடியோவை பார்த்து பயன்பெற எத்தனை உள்ளங்கள், எத்தனை குடும்பங்கள் இருக்கிறாங்க. நானே சாயின்றது இவங்க வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து அவ சாய் சாய க சாய் வந்து என்னுள்ள வந்ததுக்கு அப்புறம் பல நன்மைகள், பல அதிசயங்களை நிகழ்த்தி இருக்காரு. நீங்களும் வேண்டுங்க, கண்டிப்பா கிடைக்கும். தம்பியோ தம்பிக்கு வந்து நல்ல கடவுள் நூறு ஆயுசை கொடுத்து ஃபேமிலியோட குழந்தைங்களோட நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு என் வாழ்க்கை இவ்வளோ நல்லா இருக்கிறது காரணம் தம்பியோட வீடியோ மட்டும்தான். எனக்கு ஆறுதல், எனக்கு எல்லாமே அவங்க அவங்க வீடியோவை நான் பார்த்து நான் இந்த அளவுக்கு மாறி நல்லா இருக்கேன். நன்றி. ஓம் சாய்ராம். நன்றி நாகராஜ் தம்பி.